Hello guys, welcome to Susmitha Examsdaily YouTube channel. So இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல உங்கள் பத்தி பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ வேமா எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லி அப்படின்றது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா not only YouTube classes, YouTube classes மட்டும் கிடையாது. நம்ம இதை தாண்டி உங்களுக்கான ஆன்லைன் கிளாஸஸ், தமிழ் மட்டும் இல்லை, ஜென்ரல் ஸ்டடீஸ், மேக்ஸ் அப்படின்னு ஒவ்வொரு இண்டிவிஜுவலான டாபிக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து நம்ம உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆன்லைன் கிளாஸஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு live classes, recorded classes, book materials அப்படின்னு சொல்லி எல்லாமே இதுக்குள்ளேயே ஆஃபர்ல வர மாதிரி உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கிளாஸஸ்க்கு நீங்க ஜாயின் பண்ணணும், இந்த ஆன்லைன் கிளாஸஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய 7094472225 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 7094472225 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இதுல என்னன்னா ஆக்சுவல் பிரைஸ் வந்து 7500 ரூபா வரும். பட் நீங்க நம்மளோட சீரீஸ் பார்த்து நீங்க ஒன் டே ஆஃபர்ல ஜாயின் பண்றீங்க அப்படின்னா வெறும் 4444 ரூபாய்க்கு மட்டும், 4444 ரூபாய் மட்டும்தான். டிஎன்பிஎஸ்சி மட்டும் இல்ல, டிஎன்யூ, எஸ்ஆர்பி, எஸ்எஸ்சி, டெட், பிஓ அப்படின்னு எந்த ஒரு கிளாஸ்னாலுமே நீங்க ஒன் டே ஆஃபர்ல நம்ம வீடியோஸ் பார்த்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 7094472225 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே, ஸோ அடுத்தது பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு சீரீஸ், ஓகேவா, ஸ்டார்ட் பண்ணவா? ஓகே, இந்த ஒரு சீரீஸ்ல நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இலக்கணத்தை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றதான் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி பொறுத்த மட்டும் இலக்கணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பார்ட். சாரி காய்ஸ், இலக்கணம்ன்றது அதிகப்படியான வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டா இருக்கு. சரியா? இதுல மொத்தமா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 85 கேள்விகள் அப்படின்றது இலக்கணத்துல இருந்து கேட்கப்படுது. சரியா? அப்ப நீங்க இலக்கணத்தை எந்த அளவுக்கு நீங்க ஃபுல்லா கவர் பண்ணணுமோ அந்த அளவுக்கு படிச்சிடலாம். இதே நீங்க டெட் ஸ்டூடெண்டா இருக்கீங்க அப்படின்றப்ப டெட்டுல பேப்பர் 2ல எல்லாம் போன பாதிக்கு சாரி 30 அவுட் ஆஃப் 30யுமே இலக்கணமா தான் இருந்துச்சு. அப்ப இலக்கணம்ன்றதுக்கு கவர்மெண்ட் வந்து ரொம்ப அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றத இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப அதை எப்படி படிக்கணும், எந்த அளவுக்கு இன்டெப்தா படிக்கணும் அப்படின்றது எல்லாத்தையும் தான் நம்மளோட ஆன்லைன் கிளாஸஸ்ல உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ் மட்டும் இல்ல, தமிழ்லையுமே இலக்கியம், உரைநடை, ஆப்டிடியூட், ரீசனிங். ஸோ இங்க எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, நீங்க இன்னைக்கு ஒரு கிளாஸ் எழுதுறீங்க, ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த டாபிக்ல ஒரு டாபிக் ரிலேட்டடா நாளைக்கு அதோட டெஸ்ட் இருக்கும், லைவ் டெஸ்ட் இருக்கும். ஸோ நீங்க நாளைக்கு ஃபுல்லா அந்த டெஸ்ட் எழுதிக்கலாம். நீங்க ஒன்ஸ் அந்த டெஸ்ட் எழுதி சப்மிட் பண்ண உடனே உங்களுக்கான ரிசல்ட்ஸ் வந்து இப்போ வந்து 30க்கு நீங்க வந்து 25 மார்க் எழுதிருக்கீங்க, 50 பேர் இந்த டெஸ்ட் எழுதிருக்காங்க, 50 பேர்ல நீங்க எத்தனாவது ஆளா இருக்கீங்க அப்படின்றது முதற்கொண்டு நீங்க அதுல பாத்துக்கலாம். ஓகேவா? சோ அதே மாதிரி இலக்கணம் அப்படின்னு போனாலே ஐயோ இலக்கணமா, அது பெரிய மலையாச்சே, அதை போய் எப்படி படிக்கிறது அப்படி இப்படி இப்படின்னு தாட்டே வேணாம். சரியா? இலக்கணம்னா ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுவும் நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு, நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப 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 ஈஸியா புரியுற மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு விஷயமும் சொல்லிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ மறக்காதீங்க, 7094472225 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி 4444 ரூபாய். ஸோ நீங்க இந்த வீடியோ பார்த்து ஜாயின் பண்றீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கால் பண்ணுங்க, உடனே ஜாயின் பண்ணுங்க. இப்ப நம்ம கண்டென்ட்குள்ள போலாமா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குருக்கங்கள். குருக்கங்கள். சோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா கிளாஸஸ் டைமிங். இப்ப டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இப்ப 3 பேட்ச் போயிட்டு இருக்கு. காலையில 10 to 12, 4 to 6, 7 to 9 night. இப்ப கூட ஒரு டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் போயிட்டு இருக்கு. அப்போ இந்த கிளாஸஸ் போது இதே இது ஒரு எஸ்எஸ்சிக்கு ஒரு டைமிங் இருக்கும், ரயில்வேக்கு ஒரு டைமிங் இருக்கும், டெட்டுக்கு ஒரு டைமிங் இருக்கும், பிஓக்கு ஒரு டைமிங் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டபுளான டைமிங்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ லைவ் கிளாஸஸ் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் recorded videos, book materials, test batch அப்படின்னு எல்லாத்தையுமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க, ஆஃபர்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நேத்து நம்ம ஒரு வார்த்தை பார்த்தோம், என்ன அப்படின்னா குறுமை. என்னது குறுமை? குறுகி ஒலிக்கிறது, குறுகுது அப்படின்னாலே என்னப்பா? நார்மலா குறுமை, குறுகி ஒலிக்கிறது, குறுகிறது அப்படின்னாலே என்னது? நார்மலா மாத்திரை அளவிலிருந்து குறையிறதுன்னு சொல்லிட்டோமா? இங்க நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா குறுக்கம். குறுக்கம். சோ குறுக்கம் அப்படின்னாலே என்னது? ஒரு எழுத்து அதனுடைய இயல்பான மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சு ஒலிக்க போகுது, அதுதான் வந்து குறுக்கம். மாத்திரை அளவுல இருந்து குறையக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை தான் குறுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இந்த குறுக்கம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா குறுக்கம் 4 வகைப்படும். 4 வகைப்படும். குறுக்கம் 4 வகைப்படும். சோ என்னென்னு பாருங்க. ஒண்ணு ஐகார குறுக்கம், ஐகார குறுக்கம். ரெண்டாவது ஔகார குறுக்கம், மூணாவது மகர குறுக்கம், நாலாவது ஆயுத குறுக்கம். அதான் ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த நாலு தான். இந்த நாளை பத்தி மட்டும்தான் இன்னைக்கு கிளாஸ்ல வந்து பார்க்க போறோம். ரொம்ப ஈஸியாவும் இருக்கும். சரியா? ஃபர்ஸ்ட் இதுல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்கன்னா ஐகார குறுக்கம். ஃபர்ஸ்ட் இதுல எதை பத்தி பார்க்க போறோம்? ஐகார குறுக்கம். நார்மலா ஐஎன்ஆ இருக்கு. ஐஎன்ஆவோட மாத்திரை அளவு என்ன? கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஐஎன்ஆவோட மாத்திரை அளவு என்ன? ஐ இருக்கா? ஐயோட மாத்திரை அளவு என்ன? மாத்திரை அளவு என்னப்பா? ஆன்சர் பண்ணுங்க. மாத்திரை அளவு வெரி குட், 2. சரியா? சோ நீங்க ரெக்கார்டட் பார்த்துட்டு இருந்தாலும் நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல நீங்க 2, 1, 3 அப்படின்னு போடுங்க. சரியா? சோ 2 ஐயோட மாத்திரை அளவு என்னது? 2. அட் the same time இந்த ஐஎன்ஆன்றது எங்கெங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம்? இப்போ ஒரு சொல் எழுதுறோம் அப்படின்னா அந்த சொல்லோட முதல்லையும் நான் ஐஎன்ஆ யூஸ் பண்ணலாம். கரெக்டா? அந்த முதல்லையும் ஐஎன்ஆ யூஸ் பண்ணலாம். அந்த சொல்லோட இடையிலையும் நான் ஐஎன்ஆ யூஸ் பண்ணலாம். சரியா? அந்த சொல்லோட கடைசியிலையும் நான் ஐஎன்ஆ யூஸ் பண்ணலாம். அப்ப அந்த சொல்லோட முதல்ல, இடையில, கடைசியில. இப்ப முதல்ல வர மாதிரி என்ன வார்த்தை சொல்லலாம்? இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா இப்ப ஐவர் அப்படின்னு இருக்காங்க. ஐவர் இங்க சொல்லோட முதல்ல வருது. ஓகேவா? இப்ப ஐயனா இடையில வர மாதிரினா இப்ப தலைவன், தலைவன் இருக்கு. இப்ப லையா, லைய பிரிச்சீங்கன்னா இல்லு கூட்டல் ஐ, இல்லு கூட்டல் ஐ, இது வந்து ஒரு ஐயனா. இதே கடைசியில பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா கலை, கலை, கலையில லைய பிரிச்சீங்கன்னா இல்லு கூட்டல் ஐ கடைசியில வருது. அப்ப சொல்லோட முதல்லையும் ஐயன்னா வரலாம், சொல்லோட இடையிலையும் ஐயன்னா வரலாம், சொல்லோட கடைசியிலையும் ஐயன்னா வரலாம். சரியா? இந்த ஐயனா இருக்குல்ல, இந்த ஐ ஐ, அந்த ஐ என்ன பண்ணுதுன்னா ஒரு சொல்லோட முதல்ல இடையில கடைசியில வரும்போது அதனோட இயல்பான மாத்திரை ரெண்டு மாத்திரையில இருந்து குறைஞ்சு ஒலிக்குது. அதுதான் ஐகார குறுக்கம். சரியா? இப்ப பாருங்க, முதல்ல வரப்ப எப்படின்னா 2ல இருந்து 1.5 மாத்திரையா குறைஞ்சு ஒலிக்குது. 2ல இருந்து 1.5 மாத்திரையா குறைஞ்சு ஒலிக்குது. இதே இது இடையில வரும்போது 2ல இருந்து 1 குறைஞ்சு ஒலிக்குது. 2ல இருந்து 1. அதே மாதிரி கடைசியில வரும்போதும் 2ல இருந்து ஒரு மாத்திரையா குறைஞ்சு ஒலிக்குது. சோ இதுதான் ஐஎன்ஆவோட பேட்டர்ன். ஒரு ஐகாரம் அப்படின்றது இப்படிதான் இருக்கும். சரியா? இப்ப ஐகார குறுக்கம்னா என்னன்னு புரிஞ்சுச்சா? அது ஒரு சொல்லின் முதலில் வரக்கூடிய முதலிலும் இடையிலும் கடைசியிலும் ஐகாரமானது பயன்படுத்தப்படும். அப்படி வரும்போது தனக்குரிய இயல்பான 2 மாத்திரை அளவிலிருந்து குறைந்து சொல்லுக்கு முதலில் 1.5 மாத்திரை அளவிலும் சொல்லுக்கு இடையிலும் இறுதியிலும் ஒரு மாத்திரை அளவிலும் ஒலிக்கும். இதுதான் வந்து ஐகார குறுக்கம். சரியா? ஓகேவா? புரிஞ்சுச்சா? சோ இதுதான். இப்ப இன்கேஸ் உங்களுக்கு தலைவன் அதோட மாத்திரை அளவு கேக்குறாங்க, என்ன எழுதுவீங்க? தலைவன் அதோட மாத்திரை அளவு கேக்குறாங்க, என்ன எழுதுவீங்க?
என்ன எழுதுவீங்க? தலைவனோட மாத்திரை அளவு தாக்கு 1, தாக்கு 1, லைக் 2, வாக்கு 1, இன்னுக்கு அரையா. எத்தனை மொத்தம்? 3, 4, 4.5. யாரெல்லாம் 4.5ன்னு சொல்றீங்க? 4.5ன்னு சொன்னீங்கன்னா தப்பு. இப்பதானே பார்த்தோம், ஒரு சொல்லோட இடையில ஐகாரம் வரும்போது அந்த ஐகாரத்தோட மாத்திரை அளவு என்னவா மாறுது? 1ஆ மாறுது. ஆன்சர் என்ன வரும்? 1, 2, 3, 3.5. சோ 3.5 மாத்திரையா மாறும். சரியா? இது புரிஞ்சுச்சா? ஈஸி. இதுதான் ஐகார குருக்கம், அவ்வளவுதான். ஐகாரம் தன்னுடைய இயல்பான மாத்திரையிலிருந்து குறைவது, அவ்வளவுதான். ஓகே. சோ இப்ப ரெண்டாவது பாருங்க, ஐயனா, எந்த ஒரு ஐயனானாலும் நீங்க எடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டாவது நம்ம பார்க்க போறது ஔகார குருக்கம். ஓகேவா? சோ ஔகார குருக்கம், இதுல இந்த ஔவண்ணா அப்படின்றது அதனுடைய இயல்பான மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்க போகுது. இப்ப ஔவண்ணா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, சோ இப்ப ஔ இருக்கு, ஔவோட இயல்பான மாத்திரை அளவு என்னது? 2. ஔவோட இயல்பான மாத்திரை அளவு 2. ஆனா இந்த அவ்வண்ணாவை பொறுத்த வரைக்கும் சொல்லோட முதல்ல, இடையில, கடைசியில அப்படின்லாம் வராது. ஒரே ஒரு இடம் தான். என்னது? சொல்லோட முதல்ல மட்டும்தான் வரும். எப்படி? ஒரு சொல்லோட முதல்ல மட்டும்தான் இந்த அவ்வண்ணான்றது வரும். முதல்ல மட்டும்தான் இந்த அவ்வண்ணா வரும். சரியா? அப்படி வரும்போது என்ன ஆகுதா? அதனுடைய 2 மாத்திரை அளவிலிருந்து குறைஞ்சு 1.5 மாத்திரையா ஒலிக்குது. 2 மாத்திரை அளவிலிருந்து குறைஞ்சு 1.5 மாத்திரை. இப்ப அவ்வண்ணால ஆரம்பிக்கிற மாதிரி இப்ப ஔவையார், வவ்வால், கௌதம், கௌதாரி, பௌர்ணமி, இந்த மாதிரி எத்தனை வார்த்தைகள் எடுத்துட்டாலும் இந்த அவ்வண்ணா அப்படின்றது ஒரு சொல்லோட ஸ்டார்டிங்ல தான் வரும். சரியா? ஓகே தானே? அப்படி வரும்போது என்ன ஆகுதா? அதனுடைய 2 மாத்திரை அளவிலிருந்து குறைந்து 1.5. இப்ப பௌர்ணமி இருக்குப்பா, பௌர்ணமியோட மாத்திரை அளவு என்ன சொல்லுங்க பாக்கலாம். பௌர்ணமி, பௌர்ணமியோட மாத்திரை அளவு என்ன? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க யோசிக்கணும். யோசிச்சா மட்டும்தான் உங்களால ஆன்சர் பண்ண முடியும். நீங்க நல்லா இன்னும் டெவலப் பண்ண முடியும் உங்களோட விஷயங்களை ஃபுல்லாவே. ஓகேவா? அப்படி நீங்க டெவலப் பண்றதுக்கு தான் நம்மளோட கிளாஸஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இப்போ 4444 ரூபாய்க்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ கால் பண்ணுங்க 7094472225 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே. சோ பௌர்ணமியோட மாத்திரையில என்னவா இருக்கும்? இப்ப பௌ இருக்கு, பவுன்றது அவு தான். சொல்லோட முதல்ல வரும்போது 1.5 மாத்திரையா மாறுது. அடுத்து இரு அரை மாத்திரை, அடுத்து நா ஒரு மாத்திரை, மீ ஒரு மாத்திரை. அப்போ 1 2 3 3.5 4. சோ 4 மாத்திரை அப்படின்றது சரியான விடை. ஓகேவா? சரி, இப்ப நான் இன்னொரு வார்த்தை கேட்கிறேன். இப்ப ஔவையார் இருக்காங்க.
ஔவையார் என்ற சொல்லினுடைய மாத்திரை அளவு யாரு கரெக்டா சொல்றீங்களோ சொல்லுங்க சொல்லுங்க வேமா. Arul baby, Priya, okay. So answer பண்ணுங்க. ஔவையார் என்ற சொல்லினுடைய மாத்திரை அளவு என்ன? வணக்கம் ரதிவர்ஷினி மேம். ஔவையாரோட மாத்திரை அளவு கெஸ் பண்ணிட்டீங்களா? வேகமா ட்ரை பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்ணுங்க. 3.5ஆ 4ஆ? சோ 3.5 சொல்றீங்க, 4 சொல்றீங்க. பாப்பா இப்ப எப்படி போட்டிருப்பீங்க? இதுக்கு 1.5 போட்டிருப்பீங்க, இதுக்கு 2, இதுக்கு 2, இதுக்கு 1, கரெக்டா? சோ அப்படி நீங்க பாத்தீங்கன்னா 4.5 வரணும். ஓகேவா? இப்படி போட்டீங்கன்னா தப்பு. ஏன்? சொல்லோட முதல்ல அவனா வரும்போது 1.5 மாறும். அதே சொல்லோட இடையில ஐயனா வரப்ப எப்படி மாறும்? 1 மாறும். யாக்கு 2, இருக்கு அரை. சரியா? 1 2 3 4, 4.5 5. சரியா? 5. ஓகே, புரியுதா? 5 மாத்திரை. ஏன் ஔவையாருக்கு 5 மாத்திரைன்னு புரியுதா? அவ்வண்ணா அவ்வண்ணா சொல்லோ கரெக்டா தானே போடுறேன் இல்லையா? ஐயோ வெயிட் பண்ணுங்க. கரெக்ட் தான். சோ அவ்வண்ணா சொல்லோட முதல்ல வரும்போது 1.5 மாத்திரை, வை சொல்லோட இடையில வரும்போது 1 மாத்திரை, யாக்கு 2, இருக்கு அரை. அப்போ 1 2 3 4, 4.5 5. ஓகே, நோட் பண்ணிட்டீங்களா? நோட் பண்ணிக்கோங்க. சோ நெக்ஸ்ட் ஒன், இதான் ஔகார குறுக்கம். அடுத்து நம்ம பார்க்க போறது லாஸ்ட் ஸ்லைட் வந்துருச்சா? டெல் பண்றேன் இத. சோ அடுத்து நம்ம பார்க்க போறது மகர குறுக்கம். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது மகர குறுக்கம். மகர குறுக்கத்தை பொறுத்த வரைக்கும் மகர குறுக்கம் அப்படின்னா என்னன்னா, மகர மெய் அதனுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பது மகர மெய். புரியுதா? இப்ப நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? மகர குறுக்கம் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டு இருக்கோம். மகர குறுக்கம் அதனுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிச்சுச்சுன்னா அதுதான் மகர குறுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? மகர மெய், மா மேல புள்ளி வச்சா மெய். ஓகேவா? அப்படி எத்தனை இடத்துல குறைஞ்சு வரும் அப்படின்னா 2 இடங்கள்ல இந்த மகர மெய்யானது குறைஞ்சு ஒலிக்கும். சரியா? இதுல முதல் இடம் என்ன அப்படின்னா நல்லா கவனிங்க. ஒரு இம்முக்கு அடுத்து வகர சொல் வந்தால், ஒரு இம்முக்கு அடுத்து வகர சொல் வந்தால், இப்ப இம் இருக்கு, இம்முக்கு அடுத்து வா வா வி வி வு வே வைல ஒரு சென்டென்ஸ் முடியுது, இம்மு வச்சு முடியுது. அடுத்த வார்த்தை ஆரம்பிக்கிறப்ப வா வா வி வில வந்துச்சுன்னா அந்த இம்மோட மாத்திரையில என்ன பண்ணுமா? குறையுமா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப பாருங்க, இப்ப அம்மா இருக்கு. ஓகேவா? அம்மா, அம்மால இம்மு சொல்றது தெரியுது, அம் தெரியுதா? சோ இங்க நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்ப வளம், வல்லம் அப்படின்னு சொல்றப்ப இம்மோட பார்ட்டிசிபேஷன் இருக்கா அந்த இடத்துல? வல்லம் இருக்கு. இதே இது வல்லம் வந்தான் அப்படின்னு நான் இது வகரம் சேர்க்கும் போது வலம் வந்தான் அப்படின்னு மாறிடுது. சோ எப்படி மாறிடுது? வலம் வந்தான் அப்படின்னு மாறிடுது. சோ இம்மு அது பக்கத்துல வா வரும்போது இந்த இம்மோட மாத்திரை எப்படி மாறுதான்? அரையில இருந்து கால் மாத்திரையா மாறுது. புரியுதா? அரை மாத்திரையில இருந்து குறைந்து கால் மாத்திரையா ஒலிக்குது. சோ அதுதான் இந்த மகர குறுக்கம் அப்படின்றது. சரியா? சோ ரெண்டாவது கண்டிஷன் என்ன? சோ ரெண்டு கண்டிஷன் சொன்னோம், ஒண்ணு பார்த்துட்டோம். ரெண்டாவது செய்யுள்கள்ல போன், செய்யுள்கள்ல போன், அதாவது போலும்னு நம்ம சொல்றோம் இல்லையா, போலும் போல, இது எல்லாத்தையும் செய்யுள்கள் எப்படி பயன்படுத்துவாங்கன்னா போன்னு பயன்படுத்துவாங்க. இதே மருளும் அப்படின்ற வார்த்தைகள் நம்ம சொல்றோம்ல, அதை வந்து செய்யுள்கள் எப்படி பயன்படுத்துவாங்கன்னா மருண் அப்படின்னு பயன்படுத்துவாங்க. எப்படி? மருண். இந்த மாதிரி போன் மருண், இதுல இந்த நகரங்களுக்கு பின்னாடி ஒரு இம்மு வருதுல்ல, இந்த இம்மோட மாத்திரை அளவு குறையும் சொல்றாங்க. இந்த இம்மோட மாத்திரை அளவு குறையும். இதான் ரெண்டு கண்டிஷன். சரியா? மகர குறுக்கத்துக்கான ரெண்டு கண்டிஷன். ஒண்ணு இம்முக்கு அடுத்து வா வந்தா குறையும். ரெண்டாவது இன்னு, அதாவது ரன்னகரம் தன்னகரம் ரெண்டுத்துக்கு பின்னாடி இம்மு வரும்போது குறையும். அவ்வளவுதான். எப்படி? அரை மாத்திரையில இருந்து கால் மாத்திரையா. அடுத்து பாருங்க, ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கம்னா என்னப்பா? ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து என்னது? அக்கன்னா அதனுடைய மாத்திரையில இருந்து குறைய போகுது. எப்படி? அரை மாத்திரையில இருந்து கால் மாத்திரையா குறைய போகுது. அது எப்படி குறையுது அப்படின்றதான் இங்க நம்ம பார்க்க போறோம். சரியா? கவனிங்க, இங்க என்ன சொல்றாங்க? இப்ப வந்து கல் கூட்டல் தீது, இது வந்து ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் தான், இதுதான் மாத்தி மாத்தி கேட்பாங்க. சரியா? கல் கூட்டல் தீது இதை சேர்த்து எழுதுனீங்கன்னா கற்றீது அப்படின்னு கிடைக்கும். சரியா? இப்ப முள் கூட்டல் தீது இதை எழுதுறீங்கன்னா முக்தீது அப்படின்னு கிடைக்கும். என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆயுத எழுத்துக்கு அப்புறமா ஒரு ஆயுத எழுத்து வருதுல்ல, இந்த ஆயுத எழுத்துக்கு அப்புறமா வல்லின ஈகாரம். வல்லின ஈகாரம்னா என்னப்பா? இக்கு கூட்டல் ஈகாரம், ஈயன்னா. இப்ப கி, சி, டி, டி, பி, ரி. சோ ஒரு அக்கண்ணாக்கு அப்புறம் இந்த எழுத்துக்கள்லாம் வரும்போது என்ன ஆகுதா, அந்த அக்கண்ணாவோட மாத்திரை அளவு அரை மாத்திரையில இருந்து கால் மாத்திரையா குறையுது. அதான் முட்டீது, கற்றீது. ஓகேவா? சோ புரிஞ்சுச்சா? சரி, இப்ப நீங்க எனக்கு சொல்ல வேண்டிய பதில் என்ன கமெண்ட் செக்ஷன்லனா, இப்ப முட்டீது இல்ல கற்றீது இருக்குல்ல, இதோட மாத்திரை அளவு என்ன அப்படின்றத மறக்காம நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓகேவா? இது வந்து ஒரு சின்ன டாபிக் தான், ஒரு ஷார்ட் லைவ் தான். பட் இதுல வந்து கண்டிப்பா நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. இப்ப மாத்திரை அளவு லாஸ்ட் செட்ல கேட்டாங்க, ஈஸியா கேட்டாங்க. இதே குருக்கம் அப்ளை பண்ணி கேட்கிற மாதிரி கேட்டாங்கன்னா அதுக்கு நம்ம இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஜஸ்ட் பிகினர்ஸா இருந்தாலும் சரி, நீங்க நிறைய படிச்சிருக்கீங்களா இருந்தாலும் சரி, எவ்ரி டைம் அதை நம்ம என்ன பண்ணிட்டே இருக்கணும், ரிவைஸ் பண்ணிட்டே இருக்கணும் இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியா ஜாலியா படிக்கலாம் இலக்கணத்தை. ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற என்ன சஜஷன்ஸ் இருக்கு, ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் கொடுக்கலாம் அப்படின்றதையும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஓகேவா? ஸோ அண்ட் முக்கியமான offer, one day offer. So 7094472225 அப்படின்ற இந்த நம்பருக்கு Whatsappல இல்ல Call பண்ணி நீங்க என்கொயர் பண்ணிக்கோங்க. ஸோ 7500 ரூபா இருக்கக்கூடிய test batch, books, online class, online கிளாஸ்லேயே live class, record class, இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து வெறும் 4444 ரூபாய். நல்லா பார்த்துக்கோங்க. லைவ் கிளாஸ் வந்துடும், பிளஸ் லைவ் முடியும், அது ஆட்டோமேட்டிக்கா அப்படியே போய் ரெக்கார்டர்ல உட்காந்துரும். இன்னைக்கு என்ன டாபிக் பாக்குறீங்களோ அது நாளைக்கு டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட் முடிஞ்சு சப்மிட் கொடுத்தோன்னே உங்களுக்கான மார்க்ஸ் ப்ரொவைட் ஆயிரும். மறுபடியும் அதை போய் ரிவ்யூ கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்க என்ன தப்பு பண்ணிருக்கீங்க, எது சரியான பதில், அது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கலாம். பிளஸ் உங்களுக்கான புக் மெட்டீரியல்ஸ் 14 புக் செட் உங்களோட வீட்டுக்கே அனுப்பிச்சிருவோம். தென் உங்களுக்கான டெஸ்ட் பேக். ஸோ இதெல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் 4444. இல்ல தமிழ் காம்போ ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ தமிழ் காம்போ அப்படின்றது பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தமிழோட 3 புக் வந்துடும். அதாவது சிலபஸ் படி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 3 புக்ஸா வந்துடும். பிளஸ் அவுட் சோர்ஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, அவுட் சோர்ஸ் மெட்டீரியல்ஸோட PDF வந்துடும். தென் உங்களுக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேக். ஸோ இது எல்லாமே சேர்த்து வெறும் 999 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. ஸோ Call பண்ணுங்க 7094472225. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நம்மளோட ஆன்லைன் கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி எல்லாமே நம்ம already previous videos exam Tamil சேனல்ல போட்டிருக்கோம். கண்டிப்பா அதை பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சின்ன கண்டென்ட் பார்த்தோம், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே காய்ஸ், thank you. நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக்கோட மீட் பண்ணலாம். Thank you guys, bye bye.